Hello friends, welcome to my channel bit babe episode 8. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ எபிசோட்குள்ளே போகலாமா? சார்லி எப்படியோ போய் ஜெப்போட அத்தனை பவர்ஸையும் அவன் எடுத்துகிட்டு மயங்கி விழுந்துட்டான். அதுக்கப்புறம் லேபில் அவனுக்கான டெஸ்ட் அங்கே போயிட்டுருக்கு. ஸோ கிறிஸ் தான் எல்லாத்தையும் செக் பண்ணுறான். ஸோ ஏன் இந்த மாதிரி நடந்தது, அவனுக்குள்ள பவர் இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இந்த பவரை கம்மி பண்ணுறது ரொம்ப கஷ்டம், இது அவ்வளோ நல்லது கிடையாதுன்னு சொல்ல, நல்லது இல்லைன்னா என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேப் அவன் பக்கத்தில் போகிறான். என்னால் அவ்வளோ கிளியராக சொல்ல முடியாது, பட் நான் என்ன பார்க்குறேனோ அதுதான் சொல்கிறேன். சார்லியோட ஸ்பெஷல் செல்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, மறுபடியும் டெவலப் ஆயிடுச்சுன்னு சொல்ல, டெவலப் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி சார்லி கேட்குறான். ஆமாம், ஆக்சுவலி நீ ஹெல்ப் பண்ண முடியாதா சொல்லு, ஹெல்ப் பண்ண முடியாதான்னு பேப் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்க, நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது, நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டை மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கணும். ஸோ ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாதான் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண முடியும்னு சொல்ல, என்னால் நம்ப முடியல, எனக்கு சார்லி கண்டிப்பாக ரொம்ப முக்கியமாக தேவை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அப்படியே புலம்பிக்கிட்டே நிற்கிறான் பேபு. நான் சொல்கிறேன்ல பவர் அதிகமாயிடுச்சுன்னு, ஸோ பவர் இருக்கவங்க கிட்ட மறுபடியும் செக் பண்ணும், என்னை வச்சு டெஸ்ட் பண்ணுன்னு சொல்ல, உங்ககிட்ட தான் பவர் இல்லையே அப்படின்னு பேபை பார்த்து சொல்ல, பேசாமல் இருங்க, நான் ஆரம்பத்துலேருந்து மறுபடியும் எல்லா டெஸ்ட்டையும் பண்ண ரெடியாக இருக்கேன்னு சார்லி சொல்கிறான். ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. நம்ம இப்படி பேசிகிட்டு இருக்கிறத விட சீக்கிரமாக எல்லாத்தையும் சரி பண்ணணும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்டா இதுக்கான வழி கண்டிப்பாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கப்புறம் பீட்டுக்கு ஃபோன் வருது. பீட்டுக்கு ஆக்சுவலி நம்ம கென்ட்டை தான் ஃபோன் பண்ணியிருக்கான் போல, டோனியோட அந்த லேப் போகிறத பற்றி. ஸோ நீ வெயிட் பண்ணு, தனியாக எந்த முடிவும் எடுக்காத, நான் வந்ததுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அப்படியே பீட்டு அந்த பக்கம் போயிட்டான். இவனுங்களுக்குள்ள ஒரு பக்கம் ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்க கென்டாவை பார்க்கறதுக்காக பீட்டு போகிறான். மறுபடியும் நீ தனியாக போனால் மாட்டிப்ப, நீ எதுவுமே தனியாக டிசிஷன் எடுக்காத, நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்ல, இங்கே பாரு, நம்ம எல்லாம் ஒன்றா போனாலும் சரி தனியாக போனாலும் சரி டோனி கண்டிப்பாக யாராவது கொலை பண்ண தான் போகிறான், இப்படி யோசிச்சுட்டே இருக்கிறதுக்கு நான் போய் பார்க்குறேன்னு கென்டா சொல்கிறான். நான் தான் உங்ககிட்ட சொல்கிறேன்ல தனியாக டிசிஷன் எடுக்காத, நான் வந்துடுறேன் அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லி. அடுத்து பேபும் சார்லி இங்கே பேபோட வீட்டுக்கு வந்தாச்சு. நான் உன் கூடயே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு பேப் சொல்கிறான். கரெக்டு தான், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் நல்லதுதான்னு சொல்லி ஆலன் சொல்கிறான். ஸோ இப்போதைக்கு என்னால் ப்ராக்டிஸ்க்கு வர முடியாது, நான் சார்லியை பார்க்கணுன்னு பேப் சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் ப்ராக்டிஸை ஸ்கிப் பண்ணாதீங்க, நீங்கள் போங்க. அப்புறம் உன்னை யார் பார்த்துப்பா, உன் மூஞ்சியை பாரு எப்படி இருக்குன்னு, உன்னை விட்டுட்டுலாம் என்னால் போக முடியாது, யார் சொன்னால் நான் தனியாக இருக்கேன்னு, ஜெப் தான் என் கூட இருக்கான்ல, நான் ஜெப்பை பார்த்துப்பேன், அவன் என்ன பார்த்துப்பான். ஏய் ரெண்டு பேரும் இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி அப்படியே பேப் கத்திட்டே இருக்க, என்னை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நான் சார்லியே பார்த்துக்கிறேன்னு சொல்ல அப்புறம் ஆலன் போகிறான். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம காம்படிஷனும் முக்கியம் இல்லை, முதல்ல நீங்கள் போங்க, ப்ராக்டிஸை முடிங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே பத்திரமா இருப்போம் அப்படின்னு சொல்லி ஜேப் சொல்ல, கரெக்டு தான், காம்படிஷனும் இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், அதையும் பார்க்கணும். ஸோ பேப் நம்ம ரெண்டு பேரும் போகலாம், அவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கட்டும்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு பேப்க்கு ஒரு மாதிரி இருக்குது, ஏதாவதுன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுறாங்கிற மாதிரி சார்லி கிட்ட சொல்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இங்கே ப்ராக்டிஸ் செக்ஷனை தான் காட்டுறாங்க. சோனிக்கு அந்த டீனை பார்த்தாலே கடுப்பாக இருக்குது போல், அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே போக பேபு ஆலன்னு வராங்க. என்ன எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்ல, ஜெஃப் எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிட்டான், பட் அவன் ஹாஸ்பிட்டலில் இருந்த டைமில் கொஞ்சம் இருக்குது, அந்த ஒர்க்கெல்லாம் நானும் முடிச்சிட்டேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எல்லாம் சரியாக இருக்குன்னு சொல்ல, டீனுக்கு புரியுது, வேணும்னே சோனிக்கு வந்து இவனை ஒரு மாதிரி பார்க்குறான்னு. அவன் பாட்டுக்கு காருக்குள்ளே போக, நீ இன்னும் டீனை பற்றி தப்பாக நினச்சிக்கிறேன்னு தோணுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சோனிக்கை பார்த்து பேப் சொல்கிறான். நல்லா மெச்சூர்ட் ஆகிட்டடா, இப்போ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன்னு ஆலன் சொல்ல, நீங்கள் பேசாமல் இருங்க, டீனுக்கு ஒரு சின்ன சான்ஸ் கொடுத்துருக்கோம், ஸோ எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு சொல்ல, நீங்கள் சொல்கிற மாதிரி என்னால் அவ்வளோ ஈஸியாக யாரையும் நம்ப முடியாதுன்னு சோனிக் சொல்கிறான். நீ நினைக்கிற மாதிரி இல்லை, பாரிஸில் இருந்ததை விட இப்போ டோட்டலாக மாறிட்டடான்னு சொல்லி பேப் சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் எப்பயும் போல தான் இருக்கேன் அங்கிள், நான் ஆல்ரெடி எல்லா காரையும் டெஸ்ட் பண்ணிட்டேன், எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நீங்கள் எல்லாம் ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கலான்னு சொல்ல, எல்லா காரையும் செக் பண்ணிட்டியாடா? செக் பண்ணிட்டேன்னு சொல்லி நார்த்தை பார்த்து சொல்லிட்டு சோனிக்கு அந்த பக்கம் போக, நார்த்துக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது, ஏன்டா வெயிட் பண்ணுறேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் டீன் என்னாச்சு? எல்லாம் ஓகே தான், எல்லாத்தையுமே நான் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கேன், நான் ஒரு ரேசர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் பேப், உன்னால தான் அது நடந்ததுன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை, ஒன்றும் நீ ப்ரூவ் பண்ண, அதுவே எங்களுக்கு போதும்னு சொல்லி பேப் சொல்கிறான். கண்டிப்பாக எனக்கு கிடச்சிருக்க செகண்ட் சான்ஸு, நான் அவ்வளோ ஈஸியெல்லாம் விட்டு தர மாட்டேன்னு சொல்ல, உனக்கு அதாண்டா வெயிட் பண்ணுறேன், நீ எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுன்னு ஆலன்னு சொல்கிறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு காருக்கு போகிறாங்க. காரில் எல்லாம் செக் பண்ணிட்டியா? எல்லாம் செக் பண்ணிட்டேன், எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல, நார்த்து சோனிக்கை பார்க்குறான். சோனிக்கு அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்க, நார்த்துக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. சேம் டைம் சார்லி தான் காட்டுறாங்க. சார்லி அப்படி பேபோட வீட்டில் தானே படுத்திருக்கான். அப்படியே அவன் கண்ணை மூடி படுத்திருக்க, இப்போ ஜெப்போட பவரும் இவனுக்கு வந்தனால எல்லா பவரும் ஒன்றா இவனுக்குள்ளே இருக்குது. ஸோ ஏதோ ஒரு மியூசிக் மாதிரி டாடா டாடான்னு சொல்லி சத்தம் கேட்குது. அந்த வில்லி அப்படியே மாடியில் நடந்து அப்படியே சார்லியோட பக்கத்தில் க்ளோஸாக வர மாதிரி இருக்குது. ஏ சார்லி சார்லின்னு சார்லி எழுப்புற மாதிரி இருக்குது. அப்படியே முறைச்சிக்கிட்டே சார்லி அவன் பார்க்குறான். அப்படியே ஒரு மாதிரி இருக்குது சார்லிக்கு. பயந்து போய் திரும்பி பார்த்தா என்னாச்சுடா உனக்கு கனவான்னு சொல்லி பக்கத்தில் ஜெப் இருக்கான். ஏய் அது வந்து அவன் இங்கே வந்தான். யாரா வந்தா? வில்லிடா, வில்லி இங்கே வந்தான். அவன் இங்கே வந்தான்னு சொல்ல, வில்லியா? ஆமாம், அவனுக்குள்ளே ஏதோ ஒரு பவர் இருக்குடா, கண்டிப்பாக அந்த பவர் அவன் யூஸ் பண்ணுறான், எனக்கு புரியுதுன்னு சொல்லி அவனோட பவர் ஏதோ ஒன்று இருக்குன்னு சார்லி கண்டுபிடிச்சிட்டான். சார்லி டோட்டலாக மயங்கி விழுந்துட்டா. அடுத்து இங்கே ரேஸை பார்த்தா ரொம்ப பிஸியாக எல்லாரும் போயிட்டுருக்கானுங்க ப்ராக்டிஸில். ஸோ அப்போ தான் எல்லாருமே பிஸியாக போயிட்டுருக்க, ஆலன் எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்க, கார் வேக வேகமாக வந்து அப்படியே ஸ்டாப் ஆகுது. ஃபஸ்ட்டு எப்பயும் போல் நம்ம பேப நார்த்து அப்படின்னு சொல்லி 3 பேரும் வந்து காரை ஸ்டாப் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு எல்லாமே நல்லா தாண்டா பண்ணுறாங்க, டீன் கூட பரவாயில்லன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கான் ஆலனு. ஸோ பேப்க்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. ஆலன் கேட்குறான், உன்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுதான்னு பேப் கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னால் ஒர்க்கு வேறு பர்சனல் வேறேன்னு செப்பரேட்டாக பார்க்க முடியும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஃபோக்கஸ் பண்ணி தான் பண்ணுறேன்னு சொல்ல, எல்லாம் ஓகே தான், உனக்கு பிரேக் வேணும்னா பிரேக் எடுத்துக்கடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, டீன் நீ கூட எல்லாத்தையுமே கரெக்டாக தான் பண்ணேன்னு சொல்ல, ஜெஃபு கிட்டேருந்து ஃபோன் வருது ஆலனுக்கு. சார்லி மயங்கி விழுந்துட்டான்னு சொல்ல, என்ன சொல்கிற? ஆமாம், அவனுக்கு ஃப்யூச்சர் இப்போ தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, வேகமாக 2 பேரும் ஓடி போயிட்டானுங்க. மற்ற 3 பேரும் ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஆலன் பார்த்து பார்த்துன்னு சொல்லி ஒரு பக்கம் டீன் கத்திட்டே இருக்க, எல்லாரும் அங்கே போயாச்சு, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலன்னு நார்த் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க, திடீர்னு பார்த்தா சார்லியை லேபுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். பேப் வரும்போதே கத்திட்டே வரான், இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகாமல் இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு. ஸோ இவனோட ஸ்பெஷல் சென்ஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு தான் என்ன சொல்கிறீங்க ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, இப்போ அவனுக்கு ஃப்யூச்சரை பார்க்க முடியுதுல, அவனோட ஃப்யூச்சரை இப்போ அவனுக்கு அப்படியே கிளியராக தெரியுது, அதனால தான் அவனுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த டைம் அவன் என்ன தான் பார்த்தான்னு ஆலன் கேட்க, வில்லியை பார்த்தான். என்னது வில்லியா? ஆமாம், வில்லி வந்து பேபோட வீட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்குது. வில்லி எதுக்கு அங்கே வரான் அதை பற்றி எனக்கு தெரியல. பட் அவனோட பவர் வந்து அப்படியே டோட்டலாக மாறிட்டே இருக்குது. அதனால கண்டிப்பாக அவனுக்கு பிரச்சனை வரும். ஸோ ஃப்யூச்சரில் நடக்கிறது அப்படியே அவனுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டே அப்படியே ஜெப் நிற்கிறான். இது எப்படி சரி பண்ண முடியும்? இன்னொருத்தர் யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும். சார்லியோட கண்டிஷன் சரியாகணும்னா வேறு யாராவது ஹெல்ப் பண்ணணும். யார் ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்ல, இப்போ ஜெப்புக்கிட்டே எந்த ஒரு பவரும் கிடையாது, சார்லி கிட்ட தான் இப்போ எல்லா பவரும் இருக்குது. ஸோ வேறு யாராவது பவர் இருக்கவங்க ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் எல்லாமே சரியாக வரும்னு சொல்ல, உன்னோட எக்ஸ்பிரிமெண்ட்டை இதோட நிறுத்து, முதல்ல அவனை ஏதாவது பண்ணணும் சரி பண்ணணும்னு சொல்லி பேப் காத்திட்டே இருக்க, உடனே அங்கே இருக்கிற நம்ம சார் பீட்டு நான் ஹெல்ப் பண்ணுறேன், அதான் என்கிட்ட பவர் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, உன்னோட பவர் வச்சு எதுவும் பண்ண முடியுமா? என் பவர் வச்சு ஏதாவது பண்ண முடியும். பேப் தான் அவனோட பவர் எல்லாத்தையும் சார்லிக்கு கொடுத்துட்டானே, ஸோ இதுக்கப்புறம் இந்த எனிக்மா என்னால் எல்லாமே பண்ண முடியல, என்னோட பவர் மூலமாக டெஸ்ட் பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. கரெக்டு தான், ஆனால் டோனி ஏதாவது பண்ணி பிரச்சனை பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஆலன் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ பேபு ஜெஃப்பும் ஹெல்ப் பண்ண முடியாது, நான் மட்டும்தான் ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ என்னால் முடியும் நான் பண்ணுறேன்னு சொல்லி அங்கேருந்து நம்ம பீட்டு பையன் சொல்ல, உன்னோட ஸ்பெஷல் சென்ஸை யூஸ் பண்ண முடியுமா? யூஸ் பண்ண முடியும், உங்கள் எக்ஸ்பிரிமெண்ட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்ல, சரி ஓகே அப்போ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும்னா ஹெல்ப் பண்ணுங்கள், சார்லி உயிரோடு இருக்கணும்னா யாராவது உனக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும், பீட் நீ பண்ணு அப்படின்னு சொல்ல பீட்டு ஓகே சொல்லிட்டான். ஸோ அதுக்கப்புறம் பீட்டு மண்டையில எல்லாத்தையும் போட்டு லைட்டெல்லாம் கமுத்து போட்டு படுக்க வச்சுட்டாங்க. அவனுக்குள்ளே இருக்க பவர் ஏதாவது இன்க்ரீஸ் பண்ண முடியுமா குறைக்க முடியுமான்னு டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க, பட் நம்ம பீட்டுக்கு அவனோட பவர் வந்து எதுவுமே பண்ண முடியல. டோட்டலாக அவனோட அந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியர் ஆகிற மாதிரி இருக்குது. அந்த ப்ளூ கலர் லைட்டெல்லாம் அப்படியே ரெட் கலரில் மாறிடுது. ஸோ ரெட் கலர் லைட் வந்தாவே டோட்டலாக அவனோட பவர் எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம். ஸோ எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் கிருஷ்ணனால அது ஒன்றுமே பண்ண முடியல. என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கான். என்னால் எதுவுமே பண்ண முடியல உங்களோட பவர் வச்சு, ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, உங்களோட செல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓவராகவே அதாவது ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, அப்புறம் பீட்டுக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுச்சு. ஸோ அந்த சீனை கட் பண்ண அடுத்து பீட்டும் நம்ம சார் கிரிஷும் வீட்டுக்கு வராங்க. Thanks என்ன ட்ரா பண்ணதுக்குன்னு சொல்ல, கிரிஷ் சொல்கிறான், நான் ஒன்றும் ட்ரா பண்ணல, நீ தான் என்ன கூட்டிகிட்டு வந்த, இருந்தாலும் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தில அதுவும் ட்ரா பண்ணுற மாதிரி தானே சொல்ல, சரி ஓகே இருக்கட்டும், என்னோடய டெஸ்ட்டு சப்ஜெக்ட்டு எல்லாமே நீங்கள் தான், ஸோ உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் வீட்டுக்கு வரணும்ல அதனால தான் வந்தேன்னு இருக்கட்டும். சரி நான் அப்ராடில் வளர்ந்தாலும் எனக்கு தாய் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் புரியுது, நல்லா டீச் பண்ணுங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறேன், நான் ரெஸ்ட் ரூம் போகணும் யூஸ் பண்ணவான்னு சொல்லி கிரிஷ் கேட்க, போயிட்டு வான்னு சொல்ல, சரி ஓகேன்னு ரெஸ்ட் ரூம்க்கு அந்த பக்கம் போகிறான். கரெக்டாக பீட்டுக்கு வந்து ஃபோன் வருது. பீட்டு ஃபோன் பேசிவிட்டு அப்படியே கொஞ்சம் வெளியே போயிடறான். இந்த கிறிஸ் பையன் ரெஸ்ட் ரூம் போவான்னு பார்த்தா போகிற மாதிரி போயிட்டு அப்படியே பார்க்குறான் பீட்டை. பீட்டு ஃபோன் பேசிட்டு மேலே போயிட்டு கீழே போயிட்டான். உடனே இவன் பாட்டுக்கு மேலே போக ஆரம்பிச்சிட்டான். என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. பீட்டு பாட்டுக்கு ஃபோன் பேசிகிட்டு இருக்க அங்கே போய் எதேதோ ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறான். அதாவது வே பற்றின நியூஸு மற்ற எல்லாரும் பற்றின நியூஸுன்னு ஃபைலில் இருக்க எல்லாத்தையும் காப்பி பண்ணிவிட்டு ஃபோனில் அப்படியே பார்த்துக்கிட்டு வரான். ஸோ ஒன்றுமே புரியல இவனுக்கு, ஏதோ கன்ஃபியூஸ்டாக இருக்குது. சரி பீட்டு பேசிட்டு வரக்குள்ளே சீக்கிரமாக போயிடணும்னு வேக வேகமாக அப்படியே கீழே இறங்கி வரான். அப்புறம் பீட்டும் அங்கே வந்துட்டான். என்னாச்சு, நீ எதுக்கு மேலே இருக்க என்னோடய ஆஃபீஸ் ரூமுக்கு போயிட்டு வந்த? அதுவா, ஜஸ்ட் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், உன்னை மாதிரி சிஇஓ ஒரு நாள் ஃபுல்லாக என்ன தான் பண்ணுறான்னு, ஸோ அதை தான் பார்க்கலான்னு போனேன்னு சொல்ல, இல்லை நீ ஏதோ என்கிட்ட மறைக்கிற, அது எனக்கு தெரியுது, உன்னை யார் அனுப்புனா, உண்மையை சொல்லு, என்னாச்சு, யார் சொல்லி நீங்கள் வந்த அப்படின்னு சொல்லி கையை வச்சு பார்க்க, அதாவது இவன் பவர் யூஸ் பண்ணுறான். கிறிஷுக்கு அது புரியுது, நீ உன் பவரை என்கிட்ட யூஸ் பண்ணுற கரெக்டாக யூஸ் பண்ணி பார்த்தோன்னே என்ன தெரிஞ்சுது, நான் பொய் சொல்கிறேன்னா, வேறு யாரும் அனுப்பி நான் இங்கே வந்தேனா அப்படின்னு சொல்லி கேட்க, ஜஸ்ட் நான் வந்து ட்ரை பண்ணேன் அவ்வளோதான், இங்கே பாரு நான் உன்கிட்ட பொய் சொல்லலை, உண்மையாக இதுதான், ஜஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போக பீட்டுக்கு லைட்டாக கிறிஷு மேலே டவுட்டு, இவன் ஏதோ மறைக்கிறாங்கிறது கிறிஷை பற்றி பீட்டுக்கு புரியுது. அப்புறம் கென்டா வந்து பீட்டை பார்க்கறதுக்காக வரான். ரெண்டு பேரும் டோனியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நான் கண்டுபிடிச்ச அந்த டோனியை பற்றி தான் சொன்னான், அது ஏதோ ஒரு இடத்துல தான் வச்சுருக்கான், அதை போய் நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கென்டா சொல்ல, நீ வந்து டக்குன்னெல்லாம் போகாத, வெயிட் பண்ண நானும் வரேன், நீ போனால் உனக்கு ரிஸ்க்கு, நான் வந்ததுக்கப்புறம் போகலான்னு சொல்ல ஒரு கீ எடுத்து கென்டா தரான். இந்த கீ வந்து வே எனக்கு கொடுத்தான். சென் ஃபேமிலேருந்து வெளியே போகும்போது அவன் என்கிட்ட இந்த கீயை கொடுத்து யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி கொடுத்தான். ஏதோ ஒரு அமைதியான மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இதுன்னு சொன்னான். பட் அதை பற்றி அப்போ எனக்கு தெரியல, எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லி வச்சேன். இப்போ தான் புரியுது, ஒருவேளை டோனி இந்த இடத்துல இருக்கலாம்ல, வே அதெல்லாம் தெரிஞ்சுதான் இதை பற்றி என்கிட்ட கொடுத்துருக்கான். ஸோ நான் ஜெயிலில் இருந்தப்போ கூட இதை பற்றி நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கல, இப்போ எனக்கு தோணுது இந்த கீ அவன் எனக்கு எதுக்கு கொடுத்தான்னு, இந்தா இந்த கீ உன்கிட்ட இருக்கதான் நல்லதுன்னு சொல்லி பீட்டு கையில் அந்த கீயை கொடுத்துட்டான். அடுத்து இங்கே நம்ம ஆலன் வீட்டை தான் காட்டுறாங்க. ஆலன் ரொம்ப பிஸியாக ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்க, ஜெஃப் அவனுக்கு பின்னாடி வந்து என்ன ஷெட்யூல் செக் பண்ணிட்டு இருக்கியான்னு சொல்லி கேட்க ஆமாடான்னு சொல்கிறான். நீ ரொம்ப கஷ்டப்படுத்தாத டீனை, டீன் ரொம்ப பாவம்னு சொல்ல, நம்ம டீமோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் மாற்றினா தானே சரியாக வரும், எல்லாரும் ஒர்க் பண்ண ஆரம்பித்தாதான் நம்ம எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்க முடியும், கொஞ்சம் ட்ரைன் பண்ணணும்னு சொல்ல, நீ கொஞ்சம் ஓவராக தான் பில்டப் பண்ணிட்டு இருக்க, இப்படியே பண்ணால் உனக்கு தலைவலிக்கும், ஸோ கொஞ்சம் ஒர்க்கை கம்மி பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ஆலனுக்கு அப்படியே மசாஜ் பண்ணிட்டு இருக்க, எனக்கு ரீசார்ஜ் பண்ணால் நல்லாயிருக்கும். ரீசார்ஜா எதுக்கு, இப்போவே பண்ணணும்னு சொல்ல ஓடி வந்து டக்குன்னு அவனை ஹக் பண்ணிக்கிறான் ஜெஃப். ஓகே இப்போ பேட்டரி சார்ஜ் ஆயிடுச்சா, ஒரு 70% ஆயிடுச்சு, பட் பேலன்ஸ் இன்னும் ஆகலை. அப்படியா, மேக்ஸிமம் 100 வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஆலன் அப்படியே ஏறி, சாரி ஜெஃப் அப்படியே ஆலன் மேலே ஏறி உட்காந்துட்டான். இப்போ எப்படின்னு ஹக் பண்ணிட்டு கேட்க ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்ல ரெண்டு பேரும் க்யூட்டாக கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபுல் சார்ஜ்டான்னு சொல்ல, போதும் போதும், ஃபுல் சார்ஜோட அப்படியே போய் கேரேஜில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடாத, நீ என்னை ஹக் பண்ணிக்கிறது நல்லா தான் இருக்குது, பட் இருந்தாலும் என்னால் மூச்சே விட முடியல, ப்ளீஸ் என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே குட்டியாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கும் அப்படி தான் இருக்குது, எனக்கு எப்பயுமே உன் கூட ஒன்றா இதே மாதிரி இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, அப்போ தான் நல்லாயிருக்கும். பட் என்னோடய பவர் எல்லாமே சார்லி எடுத்துக்கிட்டான்ல, பாவம்ல சார்லின்னு சொல்லி ஜெஃப் ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்க ஃபோன் அடிக்குது. நான் போய் ஃபோன் அட்டன் பண்ணுறேன், அதெல்லாம் விட மாட்டேன், முடியவே முடியாதுன்னு சொல்ல, ஒரு வேளை கஸ்டமர் கால் பண்ணுவாங்க விடுன்னு சொல்லி ஆலன் சொல்கிறான். சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப் அங்கே உட்காந்துருக்க ஆலன் வேகமாக ஃபோனை அட்டன் பண்ணலான்னு சொல்லி போகிறான். ஃபோனை பார்த்தோன்னே அவனுக்கு ஷாக் ஆகிடுச்சு. ஆக்சுவலி ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் ஃபோன் வந்திருக்கு. ஐயோ ஜெஃப்க்கு தெரிஞ்சிருமோன்னு பயந்து போய் ஃபோன் அட்டன் பண்ண நர்ஸ் தான் பேசுகிறாங்க. உங்களுக்கான சர்ஜரி வந்து இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தோம், சீக்கிரமாக வாங்க, நீங்கள் 2 மணிக்கெல்லாம் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, ஒரு மாதிரி இருக்குது. 6 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் இருந்தால் தான் சர்ஜரிக்கான பிளான் எல்லாம் பண்ண முடியும்னு சொல்ல, இப்போதைக்கு சர்ஜரி பண்ண நான் ரெடியாக இல்லை அப்படின்னு சொல்லி ஆலன் சொல்கிறான். டாக்டர் கிட்டே இதை பற்றி நான் பேசணும்னு சொல்ல, பட் டாக்டர் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக சர்ஜரி பண்ணியே ஆகணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களோட நிலைமை ரொம்ப மோசமாயிரும்னு சொல்ல, நான் டாக்டர் கிட்டே இதை பற்றி பேசுகிறேன், ஸோ டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன், இப்போதைக்கு என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு நல்ல வேளை ஜெஃபுக்கு தெரியலன்னு சொல்லி கொஞ்சம் அமைதியாக யோசிச்சுட்டு இருக்க. அடுத்து நம்ம நார்த்து பையன் ஏதோ டேபிள் புக் பண்ணிப்பான் போல, நிறைய சாப்பாடுலாம் அரேஞ்ச் பண்ணிட்டு உட்காந்துருக்க சோனிக்கு வரான். ஏண்டா நீ மட்டும் தான் இருக்க, யாரையும் காணும்? அதுவா, அது சார்லி கூட பேபி எப்பயுமே துணைக்கு இருக்கான். ஸோ ஜெஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு அங்கிள் இருக்காரு, ஸோ அதனால யாரும் வரல. டீன் வந்தால் கண்டிப்பாக உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும், அதான் அவனை கூப்பிடல. அப்புறம் என்ன டீம் மீட்டிங்னு சொல்லி என்னை வர சொன்னேன்? டீம் மீட்டிங்னு சும்மா தான் சொன்னேன், ஆல்ரெடி ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு, வா வா நம்ம சாப்பிட்லாம், உன்னோட ஃபேவரட்டான ஃபுட்டுன்னு சொல்ல அதுக்கப்புறம் 2 பேரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பட் சோனிக்கு நார்த்து கூட இங்கே இருக்கிறது பிடிக்கல, அவன் மூஞ்சியே ஒரு மாதிரி இருக்குது. நம்ம நார்த்துக்கு சோனிக் பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு போல. இந்தான்னு சொல்லி அவனுக்காக ஃபுட்டெல்லாம் எடுத்து கொடுக்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை நானே சாப்பிட்டுப்பேன்னு சொல்ல, ஏண்டா எப்பயுமே உனக்காக நான் பண்ணி கொடுப்பேன் நீ சாப்பிடுவ, இப்போ ஏன்டா நீயே பண்ணிக்கிற, இப்போவே உன்னால் ஸ்ட்ரிம்பை ஃபீல் பண்ண முடியுதா, முதல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லுவேன்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை நல்லா தான் இருக்குன்னு சொல்ல, இந்த ட்ரிங்க் குடின்னு சொல்லி கொடுக்குறான். அவனும் ட்ரிங்கை குடிச்சிட்டு இதுவும் நல்லா தான் இருக்குன்னு சொல்ல, ஃப்ரான்ஸில் இதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீ எப்பயுமே ஃப்ரான்ஸை பற்றியே பேசிகிட்டு இருக்க, பக்கெட் லிஸ்ட்டில் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன், கண்டிப்பாக உன் கூட நான் அங்கே வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறேன்னு சொல்ல, என்ன நீ அங்கே வர போறியா? ஆமாம். என்ன சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, ஏன் நான் வரக்கூடாதாடா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் படிக்க போகிறேன், நான் ஒன்றும் சாப்பிட போகல, சரியா, நீ என் கூட வந்து என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி சோனிக் வேணும்னே பேசுகிறான். பட் ஒரு மாதிரி இருக்குது நார்த்துக்கு, என்னடா இவன் அவாய்ட் பண்ணுற மாதிரியே இருக்கான்னு. சரி உன்கிட்ட நான் கொஞ்சம் கேட்கணும், நீ ஏன் டீன் எப்பயுமே திட்டிகிட்டே இருக்க, அவனுக்கு செகண்ட் சான்ஸ் கொடுத்ததுல தப்பு இல்லைல்ல, எல்லாம் ஓகே தான், பட் அவன் டோனியோட ஆள், மறுபடியும் அவன் டோனிக்காக வேலை பார்க்க வந்தானா என்ன பண்ணுறது, என்னால் அவனை அவ்வளோ ஈஸியெல்லாம் நம்ப முடியல, எனக்கு அவன் மேலே டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி சோனிக் சொல்கிறான். எவ்வளவோ ட்ரை பண்ணுறான் நார்த்து டீனை பற்றி சொல்ல, பட் என்ன இருந்தாலும் சோனிக் வந்து மாறுற மாதிரி தெரியல. உண்மையாக சொல்கிறேன், எனக்கு அவன் மேலே நம்பிக்கையே வரல, அவன் எல்லாத்தையுமே ஈஸியாக மாற்றிடுவானுன்னு தோணுது. அப்படியாடா, சரி இனிமேல் நானும் அவன் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிறேன், நீ என்ன குழந்தையாடா, நான் சொன்னேன் என்ன ஓகேன்னு சொல்கிறேன், உன் மைண்டில் என்ன தோணுதோ அதை பண்ணு, அதை விட்டுட்டு நான் டீனை பற்றி சொன்னோன்னே ஓகே ஓகேன்னு ஏன் பின்னாடி வராதங்கிற மாதிரி சோனிக்கு ஒரு பக்கம் கத்திட்டே இருக்கான். இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே நார்த்துக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவன் எப்படி தான் இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கான் சோனிக்கை. பட் சோனிக் பையன் நம்புற மாதிரி தெரியல, வேணும்னே இவனை அவாய்ட் பண்ணுற மாதிரி ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சரிடா எனக்கு பசிக்கல நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான். அவன் போனோடனே அப்படியே நார்த்துக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்கான். அப்புறம் கென்டா கிம் 2 பேரையும் காட்டுறாங்க. கென்டா டோனியோட இடத்துக்கு போக கிம் அவனை விட மாட்டேன்னு சொல்கிறான். நான் போவேண்டா, நீ எதுக்குடா என்ன போக வேணான்னு சொல்கிறேன், நான் போவேன்னு சொல்கிறேன், எல்லாத்தையுமே தனியாகவே ஹேண்டில் பண்ணணும்னு நினைப்பியா, நம்ம 2 பேரும் ஒன்றா இருக்கோம்ல, என்னை விட்டுட்டு நீ போகாது அப்படின்னு சொல்ல, நீ யாரோட என்னை தடுக்க இருக்குன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட்டு போகுது. நான் உன் க்ளோஸாக இருக்க ஒருத்தன், ஒரு ரூம்மேட்டு, உன் ஃப்ரெண்டு, எப்படி வேணாலும் வச்சுக்கோ, பட் நான் உன்னை தனியாக போக விட மாட்டேன்னு சொல்ல, விட்றா என்னை ஒன்றுமே பண்ண முடியாது உன்னாலன்னு சொல்லி கென்டா அப்படியே கிம்மை தள்ளி விட அப்புறம் டேபிள் மேலே படுக்க வச்சுட்டு நம்ம கிம்மு பையன் கென்டாக்கு க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ணிட்டான். இதை கொஞ்சம் கூட கென்டா எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே ஷாக்காக இருக்கு அவனுக்கு. இதுக்கப்புறமா நீ ஓடி போகணும்னு நினைக்கிறியா? உன் மனசில் ஏதாவது ஃபீல் இருந்தால் எப்போ பார்த்தாலும் பீட்டை பற்றியே திங்க் பண்ணுற, என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேங்கிற, கொஞ்சம் எனக்காக டைம் கொடுத்து என்னை பற்றி யோசிச்சு பாருன்னு சொல்கிறான். சிம்பாலிக்காக நான் உனக்காக இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது இந்த டைலாக்கு. அப்புறம் கென்டா எதுவும் பேசல. அப்புறம் கென்டாவோட மனசு லைட்டாக மாறிடுச்சு. சரி நான் என்ன நடந்தாலும் போகத்தான் போகிறேன், நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி கிம்மை கூப்பிட, சரி நானும் உன் கூட வரேன்னு கிம்மும் சொல்லிட்டான். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக இவனுக்கு ரெண்டு பேரும் போயிட்டாங்க போல. அப்புறம் நார்த்து அங்கே இருக்கிற ஒரு பார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்க டீன் வரான். என்னை எதுக்குடா இங்கே வர சொன்னேன்னு நார்த்தை பார்த்து கேட்க, உன்கிட்ட பேசதான் வர சொன்னேன், என்னன்னு சொல்லு. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் என்ன பேசணும் சொல்லுடான்னு சொல்ல நார்த்துக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. என்னன்னு டைரெக்டாக சொல்லு, உன்னை மாதிரி ஒருத்தன் எதையுமே சுற்றி வளைச்சு பேச மாட்டேன், டைரெக்டாக சொல்லிடுவேன், சொல்லுடான்னு சொல்ல, சொல்ல வந்ததை டைரெக்டாக சொல்லுன்னு சொல்லி டீன் கேட்க, அது வந்து என்ன சோனிக்கு என் மேலே இன்னும் டவுட் இருக்குது அப்படித்தானே, உனக்கு எப்படிடா தெரியும்? எனக்கு தெரியுமே, அவனை பார்த்தாலே தெரியுது, நீங்கள் மட்டும்தான் என்னை நம்புறீங்க, மற்ற யாருமே எங்களை நம்புறதே இல்லை. ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா பாரிஸ்க்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவன் டோட்டலாக மாறிட்டான், ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒன்று போயிட்டுருக்கு, அது என்னன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி டீன் ஆரம்பிக்கிறான். அது ஒன்றும் இல்லைடா, சும்மா சாதாரண ப்ராப்ளம் தான், ஹானஸ்ட்டாக சொல்லு நார்த்து, உண்மையாக சொல்லு, உனக்கும் சோனிக்கு இடையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ரெண்டு பேரும் இன்னும் ஃப்ரெண்டாக தான் இருக்கீங்களா, இல்லை ஃப்ரெண்டுங்கிற பார்டரை நீ கிராஸ் பண்ணிட்டியான்னு சொல்லி நார்த்துக்கிட்ட கேட்க, உண்மையாக சொல்லணும்னா அது அவ்வளோ ஈஸி கிடையாது, நான் என் மனசில் இருக்கிறத அவன்கிட்ட டைரெக்டாக சொல்லுவேன், பட் அவன் என் மேலே எந்த ஃபீலிங்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டானா ஒரு நல்ல ஃப்ரெண்டை இழந்துடணும்னு ஒரு பயம், அதுக்காக இதை பற்றி நான் சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் நார்த்து. ஸோ அவனோட ஃப்யூச்சரை நான் இப்படியே முடிக்க முடியாதுல்ல, இப்படி நீ ஓவராக திங்க் பண்ணிட்டு இருந்தால் இப்படியே தான் உட்காந்துருக்கணும். எல்லாருக்குமே செகண்ட் சான்ஸ்னு ஒன்று இருக்கும், எனக்கு கிடைக்கலையா அதே மாதிரி உனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ நீ உன்னோட ஃபீலிங்ஸை முதல்ல வெளியே கொண்டு வா, உன் மனசில் இருக்கிறத யோசிச்சு பாரு, வெளியே கொண்டு வாடா. ஸோ அப்போ தான் எல்லாமே சரியாகும். ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கோ. அவன் பாட்டுக்கு பாரிஸ் போயிட்டானா நீ இப்படி தனியாக இருப்பியா? யோசிச்சு பாரு. ஆலன் மட்டும் எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்கலன்னா நான் இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டேன், உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க நார்த்து பையன் லைட்டாக யோசிக்க ஆரம்பிக்கிறான். அடுத்து அந்த சீனை கட் பண்ண நம்ம சார் கிறிஷை தான் காட்டுறாங்க. கிறிஷ் வேவோட அந்த ரூமுக்கு வரான். So secret room. So அங்கே வேயோட திங்ஸ் எல்லாத்தையுமே பீட்டு வச்சிருப்பான்னு அந்த இடத்துக்கு லைட் அடிச்சு அங்கே என்னதான் இருக்குன்னு செக் பண்ணுறக்காக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒன்று ஒன்றும் அங்கே ஒரு பெட்டி இருக்குது. அந்த பெட்டி ஓப்பன் பண்ண முடியுமான்னு பார்க்க திடீர்னு பார்த்தா பீட்டு பையன் அங்கே உட்காந்துருக்கான். எதுக்காகடா இங்கே வந்த, எதுக்கு வேவை பற்றி நீ கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட உடனே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு கிறிஷுக்கு. சொல்லு உன்னை யார் அனுப்புனான்னு சொல்லி பீட்டு கேட்க, என்ன மாதிரியே இருக்க ஒருத்தன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் இங்கே வந்தேன்னு சொல்ல, உண்மையாக சொல்லு உன்னை அனுப்புனது யாருன்னு சொல்லி கேட்க அப்படியே கிறிஷ் அமைதியாக இருக்கான். உடனே அந்த சீன் அங்கே கட் பண்ணிட்டாங்க. பேப் சார்லி ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. பேம் அப்படியே அமைதியாக உட்காந்து சார்லியை பார்த்துட்டு இருக்க சார்லி அப்படியே படுத்திருக்கான்.
கான்சியஸ் இல்லாமல் இருப்பான் போல். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரூமில் பேசிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்குடா ஜெஃபோட பவர் எல்லாம் எடுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை சொல்லுடா, இப்போ நீ பெட்டராக இருக்கியா? நான் பெட்டராக தான் இருக்கேன், பாத்தியா நான் இப்போ பவர் நிறையா வந்துருச்சு, சூப்பராக இருக்கேன்லன்னு சொல்ல பேப்க்கு ஒரு மாதிரி இருக்குது. எப்பயுமே இதே மாதிரி பிஹேவ் பண்ணாத சார்லி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை, என் தம்பிக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா, எனக்கு தெரியுதுடா ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒன்று இருக்குன்னு, பட் இப்படி ஓகேவான்னு என்கிட்ட நீ கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, நீ என்னை நினச்சி கவலைப்படாத, நான் எப்பயுமே சரியாக தான் இருக்கேன், நான் எவ்வளோ ஸ்ட்ராங் தெரியுமா அப்படின்னு சொல்லி சார்லி சொல்கிறான். பட் பேபு தான் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. எல்லாரோட பவரையும் எடுத்துட்டு கடைசியில் ஒன்றா நீ கஷ்டப்படுத்துக்கிறியாங்கிற மாதிரி அவன் பக்கத்தில் போய் உட்காரான். நான் சொல்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோ, நீ தனியாக இல்லை, எப்பயுமே உன் பக்கத்தில் நான் இருக்கேன், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னு சொல்ல ஓகேன்னு அவனும் சொல்லியிருப்பான். இப்போ லேபில் உட்காந்து அதெல்லாத்தையும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் பேப். சார்லி அப்படியே படுத்திருக்க, ஏன்டா எல்லாத்தையும் உனக்குள்ளேயே போட்டுக்கிறேங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே எமோஷ்னலாக ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். நீ கவலைப்படாத, நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், என்னால் எவ்வளோ பார்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்துப்பேன், உனக்கே தெரியும்ல நான் உன்னை எப்படி பார்த்துப்பேன்னு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். இந்த ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், ஒரு நாள் இது சக்ஸஸ் ஆகும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன், நீயும் வெயிட் பண்ணு சார்லி, எல்லாமே சரியாயிரும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அப்புறம் பார்த்தா அந்த லேப்ல ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுவாங்களா, அவங்க ரெண்டு பேரும் இங்கேயே சாப்பிட போலான்னு சொல்லி பேசிட்டு போயிட்டே இருக்கா. ஆப்போசிட்ல வில்லி வரான். வில்லி ஒரு சொடக்கு போட அப்படியே டைம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ இவனுக்கு இருக்கிற பவர் என்னன்னா டைம் அவனால ஸ்டாப் பண்ண முடியும். சுற்றி சுற்றி அந்த ஆளை பார்த்துட்டு அவனோட ஐடி கார்டை எடுத்துட்டு ஓகே தேங்க்ஸுங்கிற மாதிரி அப்படியே மறுபடியும் சொடக்கு போட்டுட்டு அந்த கார்டை தூக்கிட்டு போக அவங்க ரெண்டு பேரும் கேஷுவலாக அந்த பக்கம் போயிட்டே இருக்காங்க சாப்பிட்றதுக்கு போகிறதுக்காக. ஸோ ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டு தான் வில்லி இங்கே வந்திருப்பான் போல. அடுத்த சேம் டைம் நம்ம கென்டாவும் கிம்மியும் காட்டுறாங்க. ஒரு வழியாக அவங்க ஒரு இடத்துக்கு, அதாவது டோனியோட அந்த இடத்துக்கு வந்தாச்சு. மறைஞ்சு மறைஞ்சு போய் ஏதோ ஒரு லாக்கர் ரூம் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளேயும் போயிட்டாங்க. அதுக்குள்ளே போய் பார்த்தா நிறைய ஃபைல்ஸ் இருக்குது. அதில் ஒரு ஃபைலில் வில்லியை பற்றின அத்தனை நியூஸும் இருக்குது. அது எல்லாத்தையுமே கிம் அவனோட ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துட்டான். அதுக்கப்புறம் சரி வாடா நம்ம ஓடிடலான்னு சொல்லி ரெண்டு பேரும் இங்கே வரக்கு ட்ரை பண்ணி வெளியே வர நல்லா மாட்டிக்கிட்டானுங்க. ஒரு ஆளை அடிச்சு போட்டு ரெண்டு பேரும் ஓடி போகிறாங்க. நீ இங்கே இரு நான் போகிறேன்னு சொல்லி கென்டா சொல்ல, நான் உன்னை விட்டுட்டுலாம் இருக்க மாட்டேங்கிற மாதிரி கிம்மு சொல்கிறான். ப்ளீஸ் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ, நீ எப்படியாவது தப்பிச்சு போயிரு, நான் உங்ககிட்ட போனால் மட்டும்தான் இதை நம்ம சால்வ் பண்ண முடியும், இல்லைன்னா ரெண்டு பேரும் மாட்டிடுவோன்னு சொல்லிட்டு கென்டா அங்கே போக கிம்ம தனியாக நிற்கிறான். கென்டா எப்படி அங்கே இருக்கிற ஆளுகள்லாம் சுற்றி அப்படியே கண்ணோட வந்து மிரட்ட வேற வழி இல்லை, அவனும் கையில் இருக்க கத்தியை கீழே போட்டுட்டு அவனும் மாட்டிட்டான். அவனை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பீட் கிரிஷ் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. நான் வேவை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு தான் இங்கே வந்தேன். முதல்ல எனக்கு என்ன மாதிரி அவன் இருக்கானே, அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு. அது மட்டும் தானா? ஆமாம் அது மட்டும்தான். பட் அவனுக்கு எனக்கும் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒரு உண்மை மறைஞ்சிருக்குன்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் நான் அங்கே வந்தேன். அது மட்டும் இல்லாமல் நானும் டோனியோட பிளட் லைனாக இருப்பானோன்னு தோணுது. என்ன சொல்கிறேன் நீயுமா? ஆமாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டிப்பாக ஒரு வேளை அவனும் டோனியோட பையனாக தான் இருப்பான்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நீ என்னை நம்பினாலும் நம்பலனாலும் இதுதான் உண்மை. உன் பவரை வச்சு வேணால் யோசிச்சு பாரு, நான் உன்கிட்ட பொய்யெல்லாம் சொல்லலை, இதுதான் உண்மைன்னு சொல்ல அவன் பவரை ட்ரை பண்ணி பார்க்குறான். பட் அவன் ட்ரை பண்ணி பார்த்தோன்னே தெரிஞ்சு கிறிஷ் வந்து போயெல்லாம் சொல்ல உண்மை தான் சொல்கிறான்னு. நான் வே பற்றி தெரிஞ்சுக்க மட்டும்தான் இங்கே வந்தேன், மற்றபடி என்னை யாரும் இங்கே அனுப்பலாம் இல்லை, என்ன மாதிரியே இருக்க அவன் யாருன்னு நான் கண்டுபிடிக்கணும், ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, நீ நினைக்கிற மாதிரி எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கிறிஷு சொல்ல, செக் பண்ணி பார்த்ததுல இவன் பொய் சொல்லன்னு நம்பிட்டான் நம்ம பீட்டும். நான் பொய் சொல்லன்னு உனக்கு தெரியுதான்னு சொல்ல, கரெக்டு தான், ஆனால் ஏன் இந்த மாதிரி பண்ண, என்னால் இன்னும் நம்பிக்கை வரவே இல்லைங்கிற மாதிரி பீட்டை பார்த்துட்டே இருக்க டென்ஷன் ஆகிடுச்சு. பீட்டுக்கு அப்படியே ஃபோன் வருது. சொல்லு கிம்முன்னு சொல்ல, கெண்டாவை பிடிச்சிட்டாங்க, ஸோ டோனி தான் வில்லிக்கு பவர் கொடுத்துருக்கான், அவனோட பவர் டைம் சேஞ்ச் பண்ணுற பவர்னு சொல்ல, அதை கேட்டுட்டு ஷாக் ஆயிடுச்சு பீட்டுக்கு. ஒரு செகண்டில் கிம் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டான். சேம் டைம் நம்ம பேப் அப்படியே கையில் காஃபியோட போயிட்டே இருக்க பீட்டுக்கிட்டேருந்து ஃபோன் வருது. சொல்லுங்கன்னு சொல்லி ஃபோன் அட்டன் பண்ண, நீ நினச்ச மாதிரி வில்லிக்கு ஒரு பவர் இருக்குது, அவனோட சென்ஸ் என்ன தெரியுமா, அவனால் டைமை ஸ்டாப் பண்ண முடியும், கொஞ்ச நேரத்துக்கு நிறுத்தி வைக்க முடியும்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி ஷாக்காக இருக்குது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க திரும்பி பார்த்தா அங்கேருந்து வில்லி வரான். ஹாய் பே, பார்த்து எவ்வளோ நாளாச்சுன்னு சொல்லி அப்படியே அவனை கீழே படுக்க வச்சுட்டு இவன் மேலே ஏறி படுத்துட்டான். என்னை மிஸ் பண்ணியா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன், இதே போஸ்ட்டில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்னு எவ்வளோ நாள் ஆசைப்பட்டிருப்பேன்னு சொல்லி பேப் கிட்ட ஃப்ளட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ரெண்டு பேரும் சண்டை போட போக டக்குன்னு டைமை ஸ்டாப் பண்ணிட்டான் வில்லி. ஒரு செகண்ட் அங்கே இருக்கிற எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்ம பேப்னால எதுவுமே பண்ண முடியல, அப்படியே சாரு ஸ்டாச்சு மாதிரி நிற்கிறாரு. வில்லி அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடில் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது நடக்கும், என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.